ஓம். ஆழ்ந்து கேளுங்கள். உங்களுக்குள் இருக்கும் தன்மை, நான் நான் என்று நீங்கள் உணர்கின்ற தன்மை நம்ம எல்லாருக்கும் தெரியும். தன்மை, முன்னிலை, படர்க்கை மூன்றை பற்றியும் ஆங்கிலத்தில் சொல்லணும்னா first person, second person, third person. தமிழ்ல தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மையாக நான் நான் என்று உங்களுக்குள் எப்போதும் விளங்கிக் கொண்டிருக்கிற உணர்வுத்தன்மையின் மூலம் எது என்று ஆழ்ந்து தேடுங்கள். நான் என்கின்ற இந்த உணர்வு எங்கிருந்து விளைகின்றதென்று, நான் என்கின்ற தன்மையின் மூலத்தை தேடினீர்களானால் தான் என்கின்ற பரமசிவ பரம்பொருளின் தன்மை உங்களுக்குள் தாண்டவம் செய்வதைக் காண்பீர்கள். நான் ஆர் என்று தேட தானே ஆகிய பரமசிவ பரம்பொருள் உங்கள் தன்மைக்குள் தன்மயப் பொருளாக, தன்மைக்குள் இருக்கும் தன்மயப் பொருளாக, வாழ்வின் முதல் பொருளாக தானே பரமசிவ பரம்பொருள் ஆனந்த தாண்டவம் செய்வதை அனுபூதியாய்க் காண்பீர்கள். ஆழ்ந்து கேளுங்கள். நான் என்கின்ற தன்மை உணர்வு உங்களுக்குள் விளைவதற்கு முன்பாக அதன் மூலமாக தானாகிய பரமசிவ பரம்பொருள் தன்மை, தானாகிய பரமசிவ பரம்பொருளின் தன்மை விளக்கத்தால்தான் நீங்கள் நான் நான் என்கின்ற உங்கள் தனித்தன்மையை உணரத் துவங்குகிறீர்கள். பரமசிவ பரம்பொருளின் தன்மை விளக்கத்தில் ஆடும் நிழலே உங்களுடைய தனித்தன்மையான நான் என்கின்ற உணர்வு. அதனால் தன்மை நானை தேடுங்கள். உங்கள் தன்மையின் மூலத்தை தேடுங்கள்.
பிரபஞ்சத்தின் ஆதிமூலமான பரமசிவ பரம்பொருள் தானாய் திருநடம் செய்யும் ஆனந்த தாண்டவம் காண்பீர்கள். கேளுங்கள். நான் நான் என்று உங்களுக்குள் இருக்கும் தன்மை உணர்வின் மூலத்தை தேடுங்கள். தேடும் பொழுது பரமசிவ பரம்பொருளின் தன்மை பிரபஞ்சத்தின் மூலம் உங்களுக்குள் ஆனந்த தாண்டவம் செய்வதை அனுபூதியாய்க் காண்பீர்கள். நான் யாரென்று தேட தான் தானாய் விளங்கும் தன்மயப் பரம்பொருளின் ஆனந்த தாண்டவம் காண்பீர்.